ராசிக்கு மூன்றாவது வீடு மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அழகான தோற்றம் இருக்கும், அன்பான பேச்சு இருக்கும், தெளிவான ஒரு அமைப்பு இருக்கும். விற்காத பொருளையும் விற்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த மிதுன ராசி அறம் பொருள் இன்பம், லைஃப்பை ரசித்து ருசித்து வாழணும், காசு பணம் நிறையா சம்பாதிக்கணும், பல சுற்றுலா தலங்களுக்கு போகணும், இன்னும் பல கேளிக்கை விருதிகளுக்கு போய் நிறைய லைஃப்பை கொண்டான்னு சொல்லக்கூடிய தன்மை உடைய ஜாதகம் உண்டு. இந்த மிதுன ராசி மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகசீ நட்சத்திரத்துக்கு ரெண்டு பாதம் தான். அந்த மிருகசீ நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்ப மிதுன ராசி மிருகசீ நட்சத்திரத்துடைய அதிபதி செவ்வாயா இருக்கிறனால நிலம் சொத்து வாங்கக்கூடிய தன்மை உண்டு. பிற்காலத்துல செவ்வாய் ஆதிபத்தியமா இருந்து அது ஒரு மூணு வருஷம் கணக்கு இருந்துட்டு பதினெட்டு வயசு வரைக்கும் ராகுதசை, இருபத்தி ஓரு வயசுக்குள்ள நீங்க செத்து பழக்கணும். தான் முன்னோருடைய அனுகிரகத்துல நீங்க உயிர் பிழைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறை கிடையாது. ஆனா இந்த ராசிக்காரருடைய தாத்தா இறந்துருவாரு சின்ன வயசுலயே. இல்ல உங்களுக்கு ராகு மகாதசை நடக்கும் போதே அவர் இறந்துடணும். இறந்தா தான் உங்களுக்கு ஆயுசு அதிகம். அப்படி இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல நீங்க ஒரு பேங்க் மேனேஜர் படிக்கலாம், சிஏ படிக்கலாம், மூளையை போட்டு பிழைஞ்சு படிக்கக்கூடிய தன்மை, அரசு சம்பந்தப்பட்ட ஒரு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை மிதுன ராசி மிருகசீரம் நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனா இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து பதினாறு வருஷம் வரைக்கும் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா இந்த ஜாதகம் உல்டாவா போற மாதிரி இருந்தா கம்மல், மூக்குத்தி, செயினை ஏதாவது ஒன்று அடமானம் வச்சிட்டீங்கன்னா இருபத்தி மூணு வயசுக்கு மேல உங்களுக்குள்ள உள்ள குருபலன் போயிருச்சுன்னு அர்த்தம். எந்த காரணத்தை கொண்டு நகையை அடமானம் வைக்காம பொழைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மிதுன ரிஷப மிதுன ராசி மிருகசீர நட்சத்திரக்காரருக்கு யோகம்னு சொல்லலாம். அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அதனால உங்களுக்கு யோகம். இதே ராசியில இன்னொரு நட்சத்திரம் இருக்குது, திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். புதன், இந்த புதன் கூடிய ராகுவை தலையை வெட்டினது புதன் பகவான். அப்ப அந்த ராகு பகவான் பதினெட்டு வருஷம் நாலு பாதமும் இருக்காரு, முழு பாதத்துமே இருக்காரு. அப்ப இந்த ராகு தசை, அதாவது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பிறந்து இறந்திருக்க வேண்டிய ஜாதகமும் கூட. ஏன்னா முன்னோருடைய சாபம், இந்த புதன் பகவானுடைய சாப பாவத்தை வாங்கினது இந்த ராகு மிதுன ராசி திருவ திருவாதிரை நட்சத்திரம். இந்த ராகு பகவானுடைய அமைப்பு பதினெட்டு வயசுக்கு மேல நீங்க நல்லபடியா எந்த குறையும் இல்லாம வந்துட்டாலோ, இல்லை ஒரு சர்ஜரி, இல்லை வேற ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து மீண்டு மாண்டு வந்தா ஆயுசு நூறு.
பதினெட்டு வயசுக்கு மேலே உங்களுக்கு குரு தசை, யோகமான தசை, மண்ணும் பொன்னாகும், பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. ராகுவுடைய சாரம் முடிஞ்சு குரு தசை நடக்கக்கூடிய நேரம் உண்டு. அற்புதமா வாழ போறீங்க, அருமையா வாழுவீங்க இந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க. இதிலே இன்னொரு பாதமும் இருக்கு, புனர்பூசம். நூத்துக்கு நூறு அடிச்சு சொல்லலாம் இவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லி. லா படிக்கலாம் இவங்க. ஏன்னா வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ஜாதகம், படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய சமைப்பு. ஏன்னா புதன் கூட குரு பகவான் இணையிறாரு. சின்ன வயசுல ஆக்டிவா இருப்பீங்க, மேக்ஸு சயின்ஸு எல்லாத்தையும் நல்லா படிப்பீங்க பதினஞ்சு வயசு வரைக்கும். அந்த பதினஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு சனி மகாதசை வருது. வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ராசி, தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க அரவாணி தொடர்பு மட்டும் வச்சுக்கூடாது பதினஞ்சு வயசுக்கு மேல. அவங்களுடைய எண்ணங்களை அவங்களுக்கு எப்படி இப்படி ஆனாங்கன்னு சொல்லி அவங்கள ரிசர்ச் பண்ணக்கூடாது. அப்படி ரிசர்ச் பண்ணீங்கன்னா நீங்க அதுவாக தான் ஆவீங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போனா தான் அரவாணியாவே ஆக முடியும். புதன் கூட சனி பகவான் சேர்ந்தாதான் இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் நரம்பு தான் ஒரு தொப்புலேருந்து போகக்கூடிய நரம்பு ஏதாவது ஒரு நரம்பு வீக்னஸ் ஆன உடனே அந்த தோரணை அந்த தோற்றம் வரக்கூடிய நேரம் இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கை கால் ஸ்ட்ரோக் விடுறதுக்கான நேரங்கள் வரும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன் உங்க தாய் மாமாக்கும் உங்களுடைய அம்மாவுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு ஆவாதுன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு நேரமும் இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு பத்தாவது வீடு மீன ராசி. மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. இந்த ஸ்டோரியே இந்த படமே ராகு சனி பகவான் குரு பகவான் தான். ராகுக்கு தான் பெயர்ச்சி, சனிக்கு தான் பெயர்ச்சி, குருக்கு தான் பெயர்ச்சி. குரு பகவான் வேணா உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சரிப்படுத்தலாம். ஆனா ராசிக்கு பத்தாவது வீட்டுல மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. புதனுக்கும் குருக்கும் ஆவாது. உங்களை ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்ல ஏற்படுத்தி கொடுத்துரும். மண்ணால கூட பிரச்சனை வரலாம், பெண்ணால கூட பிரச்சனை வரலாம். இப்படி உங்களை அவமான அவப்பேர் படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. கவனமா இருக்கணும் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும். இதுல முக்கியமா சொல்ல போனா புனர்பூச நட்சத்திரக்காரங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா குரு தசை கேட்கறது பதினஞ்சு வருஷம்தான். பதினஞ்சு வயசுக்கு மேல அடுத்து பத்தொன்பது வருஷம், ஒரு கணக்கு இருபது வருஷம்னு வைங்க, இருபது பதினஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி மகாதிசை. முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் புதன் மகாதிசை. ஃபாரின் போகலாம், வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு அமைப்பு இருக்கலாம். அப்ப இந்த புதன் தசை நடக்கும் போதும் பிரச்சனைகள், பணிபுரிகிற இடத்துல பிரச்சனைகள் வரும். பார்த்து நடக்கணும். உங்களை அமுக்கிட்டு இவன் மேலே போகணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு அகென்ஸ்டா இருப்பாங்க. கவனமா பழகுங்க. யார்கிட்டையும் லூஸ் டாக் கூடாதீங்க. சிந்தித்து செயல்படுங்க. நாளைக்கு நடக்க போற பிரச்சனையை இன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணுங்க. நாளைக்கு இதுதான் பண்ண சொல்லி இன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஒரு குறை வராது.
மிதுன ராசிக்காரங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. பதினஞ்சு வயசுக்கு மேலே. இந்த பதினஞ்சு வயசுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்ணு கூட தொடர்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவனை இழந்து விவாகரத்து ஆகி இல்லை கணவன் பிரிஞ்சவங்ககிட்ட தொடர்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இழந்துட்டா நாளைக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தன்மை உண்டு. புத்தியை கடன் கொடுத்துறாதீங்க மிதுன ராசிக்காரங்க. அறிவா, அழகா, அன்பா, பண்பா இருங்க. புதன்கிழமை விஷ்ணு பெருமானை வழிபட்டு வாங்க, உங்கள் மனக்குறை போகும். நூற்றுக்கு நூறு படிக்கக்கூடிய ஜாதகம், டாக்டருக்கு படிக்கக்கூடிய ஜாதகம் இந்த மிதுன ராசி தான். உல்டாவா போணுச்சுன்னா டீச்சரு, ப்ரொஃபஸரு இப்படி அமையக்கூடிய தன்மையும் இந்த மிதுன ராசிக்கு உண்டு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த பியூட்டிஷியன் பண்றாங்க பாருங்க கேர்ள்ஸுங்க, அந்த மாதிரி தொழில் பண்ணலாம். இல்லை சினிமாவில் ஏதாவது ஒரு ஒரு வாய்ப்போ, ஏதோ ஒரு ஸ்கிரிப்டோ, ஏதோ ஒரு ரோலோ கிடைக்க வாய்ப்பு மிதுன ராசிக்காரருக்கு உண்டு. துதிச்சிடுவீங்க உங்க குலதெய்வத்தை. எதுலையும் மாட்டிக்காதீங்க. யோசிச்சு சிந்தித்து பொறுமையா யோசிங்க. யோசிச்சிங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு சூப்பர் நேரம் இருக்குது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கடக ராசியில புதன் பகவான் இந்த மாதம் இருக்காரு. இந்த மூணு மாசத்துக்கு உங்களுக்கு யோகம்தான். எதுலையும் மாட்டிக்காதீங்க. சிவாய நம.